ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹுவல் ஹபீபுல்லதி துர்ஜா ஷஃபாஅத்துஹு லிகுல்லி ஹவுலின் மினல் அஹ்வாலி முக்தஹிமி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபலிலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அநியாயக்காரனுக்கும் உதவுவோம். தவறை சுட்டி காட்டுறோன்னு சொல்லி நம்ம தவறு செஞ்சவனை வந்து கடித்து குதற பழக்கம் தான் நம்மக்கிட்ட நிறைய நம்ம நிறைய பேர்கிட்ட இருக்குது. அத்தகையவங்களுக்கு வந்து அல்லாஹுடைய தூதர் வந்து நடை அவங்களோட நடைமுறை வந்து சிறந்த உதாரணமாக இருக்குது. ஒரு முஸ்லீம் வந்து தவறு செய்வதை கண்டா மற்றொரு முஸ்லீம் வந்து அதை தடுக்கிறதும் அவருக்கு நல்லதை போதிக்கிறதும் அவர் மீது கடமையாக இருக்குது. ஒரு வாட்டி அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு வாட்டி வந்து மதீனா நகரத்துக்கு வந்து பணியாள் யாரும் இல்லாமல் தனியாக தான் வராங்க. அப்போ வந்து அபுதல்ஹா ரலியல்லாஹு அவங்க வந்து அனஸ் ரலியல்லாஹு அவங்களோட கையை பிடிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி வந்து அனஸ் வந்து ஒரு நல்ல புத்திசாலியான சிறுவன், இவனை நீங்கள் வந்து பணியாளாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க சொன்னதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பயணம் முழுவதுமே அனஸ் ரலியல்லாஹு அவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் அனஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து பண்ணி தராங்க. குறைஞ்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு பத்து ஆண்டுகள் வந்து அனஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து வேலை பார்த்துருப்பாங்க. அப்படி இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்துலேயும் ஏன் நீங்கள் இதை பண்ணலை, ஏன் இதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அவங்கள பற்றி அவங்க கிட்ட கேட்டதே இல்லையாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு முதலாளி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணமாக இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி முதலாளி இருந்தால் மட்டும் போதுமா, அனஸ் ரலியல்லாஹு அவங்கள மாதிரி தொழிலாளியாகவும் இருக்கணும். நம்மளோட முதலாளிக்கு என்ன தேவையோ அதை தெரிஞ்சுட்டு அதை அவங்க வந்து பூர்த்தி செய்யணும். ஒரு வாட்டி ஒரு வாலிபர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி வந்து யா யார் ரசூலுல்லாஹ் எனக்கு வந்து விபச்சாரம் பண்ணுறதுக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்ட சஹாபாக்கள் அனைவரும் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க, என்ன கேட்குறீங்க நீங்கள் வந்து அப்படின்ற மாதிரி. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த இளைஞரை வந்து பக்கத்தில் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இது மாதிரி உன் தாய் அல்லது உன்னோட சகோதரி இல்லைன்னா உன்னோட மகள் வந்து விபச்சாரம் பண்ணுறதை நீ வந்து அனுமதிப்பாயா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த வாலிபர் சொல்கிறாங்க, நிச்சயமாக இல்லை ரசூலுல்லாஹ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மக்களும் தன்னுடைய தாய் இல்லைன்னா அவனோட சகோதரர் இல்லைன்னா அவங்களோட மகள் வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறத அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த வாலிபருக்காக துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், இவன் இந்த வாலிபரோட பாவங்களெல்லாம் மன்னிப்பாயாக, இவனோட உள்ளத்தை வந்து பரிசுத்தமாக்குவாயாக, இவரோட இவங்களோட மறைவிடத்தை வந்து பாதுகாப்பாயாக அப்படின்ற மாதிரி துவா செய்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தொழுதுட்டு இருக்கப்போ ஒரு சபையிலேருந்து தொழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து தும்பிடுறாங்க. அதுக்கு வந்து முஆவியா பின் அஹம் ரலியல்லாஹு அவங்க வந்து எர்ஹமுகல்லா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை வந்து கேட்ட எல்லாரும் வந்து உடனே திரும்பி பார்க்குறாங்க. அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க, தொழுகைக்கு உட்காந்துருந்தவங்க எல்லாரும் வந்து திரும்பி பார்க்குறாங்க. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, எதுக்கு எல்லாரும் இப்போ என்னைய பார்க்குறீங்க, உங்க தாய் வந்து தொலைந்து போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நபியோட தோழர்கள்லாம் வந்து அவங்க தொடையில் அடித்து அப்படி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சிக்னல் மாதிரி தராங்க. அதை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ நம்ம இப்படி சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுது முடிச்சோடனே கண்டிப்பாக நம்மளை ரொம்ப திட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து எதுவுமே சொல்லலை. அதனால வந்து என் தாயும் தந்தையும் அவங்களுக்கு அற்பமாகட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஆசிரியர் வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்ததும் இல்லை, அதுக்கப்புறம் வரப்போகிறதும் இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இதுக்காக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த அந்த இதை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவர் செஞ்ச தப்பை வந்து அவரே உணர்ந்துக்கிற மாதிரி பண்ணி உணர்ந்துருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இது வந்து தொழுகைக்கான இடம், இதில் வந்து மக்களோட பேச்சுக்கு வந்து அனுமதி இல்லை. தொழுகைன்றது வந்து தஸ்பீ, தக்பீர், அல குர்ஆன் ஓதுதல் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அவங்கள வந்து அவங்க வந்து அரட்டலை, அடிக்கலை, ஏசவும் இல்லை. ஆனால் அவங்க செஞ்ச தப்பை அவங்க வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட அவரே வந்து தவறு செஞ்சிட்டோம் அப்படின்ற குற்ற உணவுல கூர்கி கூனி குறுகி இருக்கப்போ இன்னும் அவங்களோட சொல்லால அவங்க வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருந்தாங்க. இது போன்ற ஆஹா இது போன்ற நிகழ்வுகள் நிறைய இருக்கு. வலா யஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யாழ்மலு அம்மா யாழ்மலு தாலிமூன், அநியாயக்காரர்கள் செய்கின்றவற்றை விட்டும் பராமுகமாயிருக்கின்றேன் என்று அல்லாஹ்வை நீ திட்டமாக எண்ண வேண்டும் என்று குரான்ல வந்திருக்கு. இது போன்ற இதம் பதம் நம்மை என்றும் ஆட்கொள்ளும் விதத்தில் நமது பயணத்தை அமைத்துக் கொள்ளும் நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கேட்டதின்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.